தனி நீதிபதி தவறு பண்ணியிருக்காரு, வரம்பு மீறி இருக்காரு, அதிகாரத்தை வந்து துஷ்பிரயோகம் பண்ணியிருக்காருன்றதெல்லாம் இன்னைக்கு பட்டவர்த்தனமா நீதிமன்றத்துல அரசர்கள் ரெண்டு பேரும் தீர்ப்பிலே சொல்லியிருக்காங்க. It is a slap on the face of the single judge. இப்ப நான் அந்த நீதிபதி நிலைமையில இருந்தேன்னு வச்சுங்களேன், நிச்சயமா நான் பதவியை ராஜினாமா பண்ணிடுவேன். ஒரு நியாயமான விசாரணை நடக்கணும். யார் குற்றவாளிகள், யாரை பொறுப்பாக்குவது, என்னெல்லாம் அரசாங்கம் காவல்துறை செய்ய தவறியதால் இந்த நெரிசல் உருவானது. அதனால அதை வந்து உச்ச நீதிமன்றம் வந்து கையில எடுத்து இன்னைக்கு ஒரு தீர்ப்பை கொடுத்திருக்கு. தீர்ப்பை நான் வரவேற்கிறேன். ஓடி போயிட்டார் ஓடி போயிட்டாருன்னு தானே இவங்க பிரச்சாரம். 3 மணி வரைக்கும் நாங்க karur எல்லையிலே தான் நின்றுட்டு இருந்தோம். நீங்க இங்க வந்தா கலவரம் ஆயிடும், நீங்க உள்ள வரக்கூடாது. நாங்க ஒரு பக்கம் தவெகவினர் பாதிக்கப்பட்டவர்களை அங்க வந்து பார்க்கவோ உள்ள வரவோ அனுமதிக்காத காவல்துறை, மறுபக்கம் ஆளுங்கட்சியை உள்ள விட்டு அனுதாபத்தை தேட பார்த்திருக்காங்கன்றது இப்ப தெளிவா தெரியுது. இந்த பக்கம் விசாரணையை போட்டாங்க, இந்த பக்கம் வந்து குற்றவாளி விஜய் 41 பேர் இறந்தார்கள்னு பழி சுமத்தும் பிண அரசியலை நடத்தினாங்க. இது வந்து ஆட்சியாளர்கள் செய்த சதி முறியடிக்கப்பட்டிருக்குதான் நான் நினைக்கிறேன். தாவேக்காவினுடைய கோரிக்கை வெற்றி பெற்றிருக்குது.
ஆரோரூட்ஸ் நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நேர்காணல நம்ம கூட இணைஞ்சிருக்கிறது அரசியல் விமர்சகர் திரு மதிவாணன் சார் அவர்கள் தான். சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இன்னைக்கு உச்ச நீதிமன்றத்துல தவெக தொடங்கிய வழக்குல வந்துட்டு தீர்ப்பு அப்படின்றது கொடுத்திருக்கிறாங்க. அது என்ன அப்படின்னா, சிபிஐக்கு இந்த விசாரணையை மாற்ற சொல்லி கொடுத்திருக்கிறாங்க. முதலில் சிபிஐக்கு இந்த விசாரணையை மாற்றுவதற்கான காரணம் என்ன சார்?
நீதிமன்றம் வந்து ஆணையத்தை அமைக்கலாம், எஸ்ஐடியை ஃபார்ம் பண்ணலாம், சிபிஐ விசாரணைக்கு மாற்றலாம், அல்லது ஓய்வு பெற்ற நீதிபதி, அது நீதிபதிகள் தான் என்ன இந்த வழக்குல என்ன முகாந்திரம் இருக்கு, என்ன இம்பார்ட்டன்ஸ் இருக்கு அப்படின்றத கணக்குல வச்சு அவங்க அதுக்கான தீர்ப்பை கொடுப்பாங்க. ஸோ இதுல அவங்க சொல்லி இருக்கிறது என்னன்னா, மக்களுக்கு வந்து நீதி தெரியணும், அதாவது வந்து என்ன நடந்ததுன்றது மக்களுக்கு கொடுக்கணும், நியாயத்தை நம்ம வந்து நிலைநாட்டணும். ஆகவே நாங்க சிபிஐக்கு ஹேண்ட் ஓவர் இது பண்றோம், இந்த வழக்கை டிரான்ஸ்ஃபர் பண்றோம்னு சொல்லியிருக்காங்க. ஆனா இதுல என்னன்னா, பல மனுக்கள் வந்து உச்ச நீதிமன்றத்தின் பார்வையில முன்வைத்தாலும் இது வந்து முக்கியமான மனு என்பது வந்து தவெக சார்புல அதன் பொதுச் செயலாளர்கள் ஒருவரான ஆதவ் அர்ஜுனா வச்ச மனு தான் வந்து முக்கியமான மனு. மற்றதெல்லாம் சில ஃபியூ இண்டிவிஜுவல்ஸ் அவங்க தான் வச்சாங்க. ஆனா தவெக மனுல அவங்க வந்து சிபிஐ விசாரணையே கேட்கல. ஏன்னா அவங்கள பொறுத்தவரையில சிபிஐ என்பது ஒரு ஒன்றிய அரசினுடைய கைப்பாவையாக செயல்படக்கூடிய ஒரு ஸ்தாபனம், அது வந்து ஒரு நடுநிலையான அமைப்பு இல்லைன்றது விஜய் பல முறை பொதுவெளியில சொல்லியிருக்காரு. அதனால அவருடைய கோரிக்கை, அவர் கட்சியுடைய கோரிக்கை அந்த மனுல கேட்டதோ சிபிஐ விசாரணை இல்லை, மாறாக ஓய்வு பெற்ற உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதிகள் அடங்கிய ஒரு SIT, special investigation team, court monitored investigation இருக்கணும். அப்பதான் எங்களுக்கு வந்து ஒரு நீதி கிடைக்கும், உண்மைகள், குற்றவாளிகள் யார், ஏன் வந்து இது நடந்தது என்பதெல்லாம் தெரிய வரும். அவங்களுடைய கோரிக்கை வந்து சிபிஐ கிடையாது ஆக்சுவலா. பட் நீதியரசர்கள் உச்ச நீதிமன்றத்துல அவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா, சிபிஐக்கு இந்த வழக்கு விசாரணையை டிரான்ஸ்பர் பண்ணிட்டு சென்னை உயர்நீதிமன்ற தனி நீதிபதி உத்தரவின் பேரில் அமைக்கப்பட்ட ஐஜி அஸ்ராகர் தலைமையில விசாரணை ஒரு 7-8 நாளா நடந்துட்டு இருக்கு இல்லையா, அதை அப்படியே டிரான்ஸ்பர் பண்ணிட்டாங்க சிபிஐக்கு.
ஆமா சார்.
டிரான்ஸ்பர் பண்ணிட்டு தாவேக்காவுடைய கோரிக்கையை ஏற்று மானிட்டரிங் பண்றது இந்த சிபிஐ விசாரணைய ஒரு ஓய்வு பெற்ற ரஸ்தோகின்னு சொல்லி நீதியரசர் ரஸ்தோகின்ற உச்ச நீதிமன்ற ரிட்டையர்ட் ஜட்ஜு, அவருக்கு கீழே 2 பேர் இருப்பாங்க, மூவர் அடங்கிய ஒரு மானிட்டரிங் குரூப் இருக்கும்.
ம் ம். அஜய் ரஸ்தோகி.
அதுக்கு பேர் வந்து உச்ச நீதிமன்ற கண்காணிப்பு குழுன்னு கூட சொல்லலாம். அந்த 2 பேரு எந்த அளவுக்கு ஸ்பெசிபிக்கா சொல்லியிருக்குன்னா உச்ச நீதிமன்றம், அந்த 2 பேர் தமிழ்நாட்டு ஐபிஎஸ் அதிகாரிகளா இருக்கலாம், தமிழ்நாட்டுல வேலை செய்யற ஐபிஎஸ் அதிகாரி, ஆனா அவங்க தமிழ்நாட்டுல பிறந்தவர்களாக இருக்கக்கூடாது. ஸோ இந்த அளவுக்கு கண்ணும் கருத்துமாக எல்லாத்தையும் பார்த்துதான் ஒரு நியாயமான விசாரணை நடக்கணும். யார் குற்றவாளிகள் இந்த நெரிசலுக்கு, யாரை பொறுப்பாக்குவது, என்னெல்லாம் அரசாங்கம் காவல்துறை செய்ய தவறியதால் இந்த நெரிசல் உருவானது, இதை தவிர்த்து இருக்க முடியுமா, அப்படின்னா ஏன் தவிர்த்து இருக்க, இப்படி பல கோணங்கள்ல இந்த ஒரு மிகப்பெரிய துயரம் தாங்க. ஒரு அரசியல் பரப்புரையில இந்தியாவுல 41 பேர் மரணம் அடைவது என்பது ஒரு மிக துயரமான சம்பவம், அதிர்ச்சிகரமான சம்பவம் தான். அதனால அதை வந்து உச்ச நீதிமன்றம் வந்து கையில எடுத்து இன்னைக்கு ஒரு தீர்ப்பை கொடுத்திருக்கு. தீர்ப்பை நான் வரவேற்கிறேன். எடுத்த எடுப்புல நான் என்னன்னா இந்த தீர்ப்பை வரவேற்கிறேன்.
ம்
ஏன்னா மற்றவர்களைப் போலவே எனக்கும் தமிழ்நாடு அரசு அமைத்திருக்கக்கூடிய அந்த ஆணையம் இருக்கு இல்லையா, சிங்கிள் ஜட்ஜ் நீதியரசர் அருணா ஜெகதீசன், அந்த ஆணையத்தின் மேலேயும் எனக்கு நம்பிக்கை இல்லை. அதே போல இன்னைக்கு சென்னை உயர்நீதிமன்றத்தின் தனி நீதிபதி ஆணையின் பேர் உத்தரவின் பேரில் அமைக்கப்பட்ட ஐஜி அஸ்ரா கர்க் தலைமையிலான அந்த விசாரணை எஸ்ஐடி மேலேயோ எனக்கு நம்பிக்கை இல்லை. ஏன் நம்பிக்கை இல்லைன்னா 2-3 விஷயம் நான் சொல்றேன், சும்மா பொத்தாம் பொதுவா சொல்ல. இப்ப அருணா ஜெகதீசன் அவர்கள் ஆணையத்தை சம்பவம் நடந்த ஒரு மணி நேரத்துல முதல்வர் அறிவிச்சார். அறிவிச்சது தப்பு கிடையாது. அந்த அம்மா அடுத்த நாள் காலையில 10 மணிக்கு அங்க போய் விசாரணையை தொடங்க ஆரம்பிச்சிட்டாங்க. செப்டம்பர் 27 சம்பவம் நடந்தது. 27 நள்ளிரவில் அதை ஆணையத்தை அமைக்கிறாரு. 28 காலையிலேயே அவங்க விசாரணையை தொடங்குறாங்க. ஃபேர். ஆனா எனக்கு தெரிஞ்சு ஒரு 10 நாள் ஆகியும் அந்த விசாரணை ஆணையத்துக்கான அபிஷியல் நோட்டிபிகேஷனை, அதிகாரப்பூர்வமான அறிவிக்கை, அதனுடைய டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் எதுவுமே வெளியிடல அரசாங்கம். ஏன் வெளியிடல? அதாவது ஆணையத்தை அறிவிப்பதில் காட்டிய அவசரத்தை, அங்கலாய்ப்பை முதலமைச்சர் ஏன் அந்த ஆணையத்துக்கு சட்டப்பூர்வமான அறிவிக்கை கொடுக்கணும்ல? அது வராததுக்கு முன்னாலே இவங்க விசாரணையை தொடங்குறதெல்லாம் முறையா சரியா? ஆக அது மேல எனக்கு வந்து அது ஏதோ அரசாங்கம் வந்து ஒரு அழுத்தம் கொடுக்குற மாதிரி விசாரணைக்கு போங்கன்னு. செப்டம்பர் 27ல இருந்து ஒரு 10 நாள் வரைக்கும் அபிஷியல் நோட்டிபிகேஷனே கவர்மெண்ட் வெளியிடல. அந்த ஆணையத்துக்கு என்ன டேர்ம்ஸ் அண்ட் ரெஃபரன்ஸ், எதை விசாரிக்க வேண்டும், எதை பற்றி ஆய்வு நடத்த வேண்டும், என்னத்தை பத்தி தீர்ப்பு சொல்லணும், எதுவுமே இல்ல, பிளாங்கா போயிட்டு இருக்காங்க. அது எப்படி போக முடியும்? அது சரியில்லை. ஆகவே எனக்கு அதன் மேல நம்பிக்கை இல்லை. அடுத்தது அஸ்ரா கர்க் வந்து போட்டிருக்காங்க. இந்த இரண்டுக்கும் நடுவுல பாத்தீங்கன்னா தமிழ்நாடு அரசு தான் இந்த ஆணையத்தை போட்டுச்சு. ஆணையத்தை போட்டுட்டு நோட்டிபிகேஷன் அப்ரூவலே கொடுக்கல இது வரைக்கும் அபிஷியலா. ஆனா அவங்க என்ன பண்ணாங்க, அவங்க கட்சியினுடைய எம்எல்ஏ Senthil Balaji யை உட்கார வச்சு 1 மணி நேரம் பிரஸ் மீட்டுன்னு சொல்லி சகல கோணங்களில ஒரு உண்மை அறியும் குழுவை போட்டாச்சுன்னா அதனுடைய முடிவு வர்ற வரைக்கும் அமைதியா இருக்கணும். ஆனா திமுக அரசே திமுக சட்டமன்ற உறுப்பினர் ஒருத்தரை karur ல இருக்கிற, அதுவும் அவர் மேல நிறைய சந்தேகம் இருக்கு, அவர் மேல குற்றம் சாட்டப்பட்ட அவரு உட்கார்ந்துகிட்டு செய்தியாளர் சந்திப்ப 1.5 மணி நேரம் நடத்துறாரு. அதுல வீடியோ எல்லாம் போட்டு காட்டி அவரு ஒரு தீர்ப்பை சொல்றாரு, இப்படிதான் தீர்ப்பு இருக்கணும்ன்றாரு. ஆகவே நம்பிக்கை இழந்துடுச்சு, மக்களுக்கு நம்பிக்கை இல்லை. இந்த நடுநிலையா இது செயல்படும். தமிழ்நாடு அரசினுடைய மூத்த IAS IPS அதிகாரிகள் 2 பேர் உட்கார்ந்துகிட்டு இவங்க வந்து எல்லா விஷயங்களையும் விளக்குறாங்க. அப்ப இந்த ஆணையம் எதுக்கு போட்டாங்க, ஆணையம் எப்படி செயல்படணும்ன்றது இவங்க வெளியே சொல்றாங்களா? இவங்க விசாரணையில நேர்மை இருக்கும், நியாயம் இருக்கும், நடுநிலை இருக்கும்னு எப்ப நான் நம்புவேன்னா, விசாரணை போட்டாச்சுங்க, அது வந்து விசாரணை பண்ணி சொல்லட்டங்க. அது வரையில நாம எதுவும் சொல்ல மாட்டோம். குறைஞ்சபட்சம் அரசாங்கத்தை ஆளக்கூடிய திமுகவினர் அமைதியா இருந்திருக்கணும். இந்த பக்கம் விசாரணையை போட்டாங்க, இந்த பக்கம் வந்து குற்றவாளி விஜய், குற்றவாளியால் தான் வந்து 41 பேர் இறந்தார்கள்னு பழி சுமத்தும் பிண அரசியலை நடத்தினாங்க. இது வந்து ஆட்சியாளர்கள் செய்த சதி முறியடிக்கப்பட்டிருக்குதான் நான் நினைக்கிறேன். தாவேக்காவினுடைய கோரிக்கை வெற்றி பெற்று இருக்குது. ஒரு சர்ச்சை இவங்க கிளப்பி இருக்காங்க. இப்ப ஒரு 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 லேடியும் ஒரு ஜென்ஸும் எங்க கையெழுத்த தவறுதலா வாங்கிட்டாங்கன்னோ, எங்களுக்கு இது தெரியாது, வேற எதுக்காக கையெழுத்து வாங்கி கொடுத்தாங்கன்னா, அப்படி பண்ணியிருந்தா அது தவறுதாங்க.
செல்வராஜ் அப்படின்றவர்களுடைய மனைவி ஷர்மிளா,
நீதிமன்றத்தை வந்து ஏமாற்றுவது, தவறாக வழி நடத்துவதெல்லாம் வந்து அது யார் செஞ்சாலும் தப்புங்க. அதை தான் அவங்க சொல்லிட்டாங்களே நீதிமன்றத்திலேயே இன்னைக்கு. அப்படி நீங்க சொன்னீங்கன்னா திமுக அரசு தரப்புல சொன்னாங்க, சார் இது போல வந்து 2 பேர் கேஸே போடல, அவங்க பேரை பயன்படுத்தி இது மாதிரி கேட்டிருக்காங்க சிபிஐனா, ஓகே அதையும் நீங்க கம்ப்ளைண்டா கொடுங்க, அதையும் நம்ம சிபிஐ விசாரிக்கிட்டோம்னு சொல்லிட்டாங்க. அதனால உப்ப தின்னவன் தண்ணியை குடிக்கணுங்க. யார் தப்பு பண்ணாலும் நேர்மையா இல்லாம இந்த மாதிரி வேலை எல்லாம் செஞ்சா அது யாராக இருந்தாலும் அது பாதிக்கப்பட வேண்டியதுதான், தண்டிக்கப்பட வேண்டியது.
அது தாவேக்காவாகவே இருந்தாலும் அது வந்து தண்டிக்கப்பட வேண்டியதுதான். KM Vijayan அவர்கள், மூத்த வழக்கறிஞர் ஒருவர் வந்துட்டு இந்த ஒரு தீர்ப்பை வந்து விமர்சிச்சு பேசியிருக்கிறாரு. என்ன அப்படின்னா, இந்த ஒரு தீர்ப்பு அப்படின்றது ஏற்புடையதா இல்ல, சட்ட ரீதியான ஒரு முரணா இருக்கு அப்படின்னு சொல்றாரு. சோ அதை நீங்க எப்படி பாக்குறீங்க? ஏன் அப்படின்னா இவ்வளவு போராட்டங்களுக்கு பிறகு இந்த கேஸ்ல வந்துட்டு சிபிஐ மாற்றுக்கான ஒரு உத்தரவு அப்படின்றது பிறப்பிக்கப்பட்டிருக்கு. இந்த ஒரு விஷயத்த மூத்த வழக்கறிஞர் இப்படி ஒரு விமர்சனம் வைக்கிறாரு அப்படின்றது எப்படி பாக்குறீங்க சார்?
மூத்த வழக்கறிஞர் KM Vijayan அவர்களை பெரிதும் மதிக்கிறேன். அவர் வந்து நல்ல கருத்துக்களை தான் பொதுவெளியில் எடுத்து வைப்பாரு. ஆனா இதுல வந்து நான் அவரோட வேறுபடுறேன். ஏன்னு சொன்னா, அதாவது வந்து உச்ச நீதிமன்றம் மிக தெளிவாக உத்தரவுலே சொல்லிடுச்சு. இப்போ என்ன சொல்லிடுச்சுன்னா, எப்படி வரம்பு மீறி சென்னை உயர் நீதிமன்ற தனி நீதிபதி இந்த வழக்கை எடுத்தாரு, இது எப்படி கிரிமினல் ரிட்டா மாத்துனாங்க, இது எப்படி வந்து ஒரு அடுத்த பார்ட்டிக்கு நோட்டீஸே கொடுக்காம எதிர்த்தரப்புக்கு இயற்கை நீதிக்கு புறம்பாக தாவேக்காவையோ விஜயோ கூப்பிட்டு அவங்க தரப்பு நியாயத்தை எதுவும் கேட்காம தன்னிச்சையாக வந்து அவரை பத்தி அவதூறான கருத்துக்களை சொன்னது, இந்த SITயை ஃபார்ம் பண்ணது, இது எல்லாமே தவறுன்னு சொல்லி இன்னைக்கு உச்ச நீதிமன்ற நீதிபதி அந்த தீர்ப்புல இன்னொன்னு இருக்குன்னா, இவரை இந்த கோர்ட் அதாவது உயர் நீதிமன்ற ரிஜிஸ்ட்ரார் வந்து விளக்கணும், எப்படி வந்து இந்த ரிட் மனு வந்து கிரிமினல் ரிட்டா மாறிச்சு, பொது நலன் வழக்கு, பொது நலன் சம்பந்தமான அந்த வழக்கு எப்படி கிரிமினல் வழக்கா மாறிச்சு. அதே போல வந்து இந்த வழக்குல வந்து பார்ட்டியா இல்லாத தவெக தலைவரை பத்தி பல விஷயங்களை நீதிமன்றத்துல நீதிபதி சொன்னாரு. அது மட்டும் இல்லாம வரம்பு மீறி கரூர்ல தான் அந்த ரெண்டு நீதிபதிகள் அடங்கிய அமர்வு விசாரிச்சுட்டு இருக்குது. அதை வந்து இவர் வந்து சாதாரணமா தனி நீதிபதி விசாரிக்க மாட்டாங்க. ஒரு அமர்வு பெஞ்சு விசாரிக்குதுன்னா சிங்கிள் ஜட்ஜி அதுல இருந்து வெளியே போயிடுவாங்க, நாங்க இல்லைங்க அங்க விசாரிக்கிறாங்கன்னு. அதான் நியாயம். இப்போ சுப்ரீம் கோர்ட்ல ஒரு விஷயம் வழக்கு விசாரணை இருந்தா ஹைகோர்ட் விசாரிக்காது, ஏன்னா மேல் கோர்ட்ல விசாரிக்கிறாங்க, அது முடியிட்டோம்னு சொல்லுவாங்க. அப்போ தனி நீதிபதி தவறு பண்ணியிருக்காரு, வரம்பு மீறி இருக்காரு, அதிகாரத்தை வந்து அவர் வந்து ரொம்ப துஷ்பிரயோகம் பண்ணியிருக்காருன்றதெல்லாம் இன்னைக்கு பட்டவர்த்தனமாக உச்ச நீதிமன்றத்துல நீதியரசர்கள் ரெண்டு பேரும் தீர்ப்பிலே சொல்லியிருக்காங்க. எந்த அளவுக்கு சொல்லியிருக்காங்கன்னா, அதாவது வந்து தலைமை நீதிபதிக்கு ஆணையிட்டு இருக்காங்க. இந்த பொதுநலன் வழக்கு இருக்குல்ல, அதாவது வந்து ஸ்டாண்டர்ட் ஆபரேட்டிங் புரோட்டோகால், இந்த ப்ரொசஷன், பேரணி, அப்புறம் வந்து ரோட் ஷோ, அரசியல் கட்சிகளுக்கு வழிமுறைகள், பொது வழிமுறைகள், வழிகாட்டும் நெறிமுறைகள் உருவாக்கணும் தானே அந்த கேஸே வந்தது. அப்ப அந்த கேஸ அந்த தனி நீதிபதி அமர்வுல இருந்து வேற இடத்துக்கு மாத்துங்க, வேற அமர்வுக்குன்னு சொல்லி இன்னைக்கு உச்ச நீதிமன்றம் கொடுத்துருக்கு. அப்படின்னா it is a slap on the face of the single judge. அதாவது இது ஒரு மிகப்பெரிய கண்டனம். நீதித்துறையில பாத்தீங்கன்னா தெரியும். இப்ப நான் அந்த நீதிபதி நிலைமையில இருந்தேன்னு வச்சுங்களேன், நிச்சயமா நான் பதவியை ராஜினாமா பண்ணிடுவேன். ஏன்னா என்னை வந்து உச்ச நீதிமன்றம் கடுமையா விமர்சனம் பண்ணிடுச்சு. நான் என் கிட்ட இருக்கிற வழக்கை புடுங்கி வேற நீதி அமர்வுக்கு வேற அமர்வுக்கு கொடுங்கன்னு சீஃப் ஜஸ்டிஸுக்கு கட்டளை போட்டுடுச்சு. அப்படின்னா என்ன அர்த்தம்? பகிரங்கமா நீ குற்றம் பண்ணிட்ட, நீ தப்பு பண்ணிட்டேன்னு சொல்லலையே தவிர அதை சொல்லாம இவரை வந்து செய்தது தவறுன்னு சொல்லி உச்ச நீதிமன்றம் டிக்ளேர் பண்ணிடுச்சு பப்ளிக்கா. அப்ப இது வந்து நீதிபதியினுடைய ஒரு மாண்புக்கும் அவருடைய தனிப்பட்ட ஒரு இதுக்கும் வந்து விடுபட்ட ஒரு மிகப்பெரிய இதுவா தான் நான் பாக்குறேன். நானா இருந்தேன்னா நான் ராஜினாமா பண்ணிடுவேங்க. உச்ச நீதிமன்றத்தின் கண்டனத்துக்கு இப்படி ஆளா இருந்தேன்னா நான் வந்து பதவியில நீடிப்பதற்கு எனக்கு அருகதை இல்லை, உரிமை இல்லை, நான் ராஜினாமா பண்ணிடுவேன். ஆக நீங்க கேட்ட கேள்விக்கு வர, ஆக இந்த வழக்கை விசாரித்ததே வரம்பு மீறிய செயல், இந்த வழக்கை எடுத்துக்கொண்டதே அதிகாரத்தை மீறிய செயல், உச்ச நீதிமன்ற நீதிபதியின் அனுமதி இல்லாமல் இந்த வழக்கு சிவில், அதாவது பொதுநலன் வழக்கு ரிட்டுன்றது இன்னைக்கு வந்து கிரிமினலா மாத்தி இருக்காங்க. எதிர்பார்ட்டிக்கு நோட்டீஸ் அனுப்பல, அவங்க கருத்தை கேட்டறியல, தன்னிச்சையா சொல்லியிருக்காங்க. அதே போல இவரே வந்து கோர்ட்ல கேஸ் ஃபைல் பண்ணுங்க, ஹிட் அண்ட் ரன்னுக்குன்னு போலீஸுக்கு ஆணையிடுறாரு.
கோரிக்கையே வரல. அந்த கேஸ்ல வந்துங்க அவன் கேட்டது என்ன? அவன் கேட்டது ஸ்டாண்டர்ட் ஆபரேட்டிங் புரோட்டோகால் உருவாக்கணும்னு அரசுக்கு உத்தரவு வேணும்னு கேட்டான். அப்படி இருக்கும்போது எஸ்ஐடி இவர் எப்படி ஃபார்ம் பண்ணலாம்? அதனால வந்துங்க அந்த வழக்கை அவர் விசாரித்ததே தவறு என்றால் அந்த வழக்கில் அவர் கொடுத்த தீர்ப்பு மட்டும் எப்படி சரியா இருக்க முடியும்? அதனால வந்துங்க இது சரியில்லைன்னு தான் நான் நினைக்கிறேன். அது வந்து உச்ச நீதிமன்றம் செய்தது சரி. திரு விஜயன் அவர்கள் கொடுத்தது வந்து அது வந்து அவர் கருத்துலோட நான் மாறுபடுறேன்.
இப்போ இந்த இவ்வளவு பெரிய விஷயம் நடந்து இந்த கேஸ் வந்து சிபிஐக்கு மாற்றப்பட்டிருக்கு. இப்போ இந்த ஒரு விஷயம் தமிழக அரசியல்ல எந்த அளவுக்கு ஒரு பெரிய மாற்றத்தையும் திமுகவிற்கு இது எந்த அளவுக்கு ஒரு பின்னடைவையும் ஏற்படுத்தும் நீங்க நினைக்கிறீங்க சார்?
இந்த சம்பவத்துக்கு பிறகு முடங்கி கிடந்த அச்சத்தோடு இருந்த தாவேக்காவினருக்கு இது ஒரு பெரிய உற்சாகத்தை, ரிலீஃபை கொடுத்திருக்கு. அதாவது தங்க பக்கம் தவறு இல்லை என்பதை உச்ச நீதிமன்றம் வெளிப்படுத்தி விட்டது. நாம குற்றவாளிகள் அல்ல, காவல்துறை பாதுகாப்பு கொடுக்காதது உள்ளிட்ட பல்வேறு காரணங்களால் தான் வந்து நம்ம வந்து இந்த அளவுக்கு மோசமா 10-15 நாளா பிரச்சாரத்துக்கு அவதூறுக்கு ஆளானோம். இன்னைக்கு வந்து நீதிமன்றம் வந்து உச்ச நீதிமன்றம், அதுவும் இந்த நாட்டின் உயர் நீதிமன்றம், அதுக்கு மேல அப்பீலே கிடையாது. உலக கோர்ட்டுக்கு தான் போனோம், அது சிங்கிள் இண்டிவிஜுவல்லாம் போக முடியாது, நாடுகள் தான் போக முடியும் உலக கோர்ட்டுக்கு. அப்போ உச்ச நீதிமன்றமே இன்னைக்கு வந்து அவங்கள வந்து அவங்களுடைய வியூ பாயிண்ட, பாயிண்ட் ஆஃப் வியூ வந்து எடுத்து இருக்குதுன்றது அவங்களுக்கு தான் ஒரு மிகப்பெரிய உற்சாகம், மிகப்பெரிய ஒரு சந்தோஷம். அதாவது வந்து நீதி நியாயம் தங்களுக்கு கிடைக்கும்ன்ற நம்பிக்கை அவங்களுக்கு வந்திருக்கு. அதனால இது வந்து தாவேக்காவினருக்கு ஒரு மிகப்பெரிய, அதாவது இந்த 10 நாளா அவங்களுக்கு ஏற்பட்ட சோர்வு, அவங்க மேல வீசப்பட்ட குற்றச்சாட்டுகள், அவதூறுகளுக்கெல்லாம் இன்னைக்கு அவங்க வந்து ஒரு நிவாரணம் கிடைச்சிருக்கிறதா ஃபீல் பண்ணாங்கன்னா அது வந்து உண்மையிலேயே தப்பு கிடையாது. இது வந்து எப்படி வந்து தமிழ்நாடு அரசுக்கும் திமுகவுக்கும் வந்து இது வந்து ஒரு பின்னடைவுனா, ஆதவ அர்ஜுனா சொன்னார் பாருங்க, இந்த தீர்ப்பு வந்த உடனே ஓடி போயிட்டார் ஓடி போயிட்டாருன்னு தானே இவங்க பிரச்சாரம். ஆனால் உண்மையில அந்த நிகழ்ச்சி நடந்த உடனே திரு விஜய் அவர்கள் பக்கத்துல இருந்த அவர் கூட இருந்த சிடிஆர் நிர்மல் குமார் துணை பொதுச் செயலாளர் போன்ல எஸ்பிஓ டிஎஸ்பிஓ வந்து அதுல வந்து நீங்க உடனடியா போயிடுங்க, இங்க நிலவரம் கலவரமா இருக்கு அப்படின்னு சொல்லி அவங்க எந்த ரூட்ல திருச்சிக்கு போனன்ற ரூட்டையும் போட்டு கொடுத்து ஒரு குறிப்பிட்ட தூரம் வரையில karur மாவட்ட எல்லை வரையில போலீஸ் எஸ்கார்ட் வண்டி அனுப்பிச்சிருக்காங்க. இது வந்து அவர் வந்து மொபைல்ல பாத்துக்கலாம், நாங்க ஆதாரத்தெல்லாம் கொடுக்குறோம்னு சொல்லியிருக்காரு. அடுத்தது ஆதவ அர்ஜுனா என்ன சொன்னார்னா, இன்னைக்கு நாங்க ஓடி போயிட்டோம் ஓடி போயிட்டோன்றாங்க, 3 மணி வரைக்கும் நாங்க karur எல்லையிலே தான் நின்றுட்டு இருந்தோம். அப்ப எங்களை வந்து காவல்துறை அதிகாரிகள் உள்ள நுழைய விடல, என்ன புஸ்ஸி ஆனந்த் இவங்களெல்லாம் நீங்க இங்க வந்தா கலவரம் ஆயிடும், நீங்க உள்ள வரக்கூடாது நாங்க அப்படின்னு சொன்னாரு. இப்ப யோசிச்சு பாருங்க, அதாவது தவெகவினர் தான் பாதிக்கப்பட்டிருக்கிறது, தவெக ஆதரவாளர்கள் தான் கொல்லப்பட்டது, மரணம் அடைஞ்சது நெரிசல்ல. இப்ப யாருக்காவது பாத்தியதை இருக்குது, உரிமை இருக்குது, நான் போய் பாக்குறதுக்கோ உதவுறதுக்கோ அவங்களுக்கு தான் ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் இருக்கு. ஆனா அவங்கள யாரையுமே உள்ள விடாம போயிடுங்கன்னு சொல்லிட்டு போலீஸ் இந்த பக்கம் திமுக அன்பில் மகேஷ் சும்மா மின்னல் வேகத்துல வந்து உழறாரு. Senthil Balaji சம்பவம் நடந்த சில நிமிடங்கள்ல ஆஸ்பத்திரிக்கு லைவ் போட்டுட்டு பேஸ்புக்ல வந்துட்டாரு. முதல்வர் வந்து தூக்கமே முடியல என்னால அப்படின்னு நள்ளிரவுல karur போய் சேர்ந்தாரு. துபாய் போயிட்ட உதயநிதி ஸ்டாலின் அங்கிருந்து திரும்ப வந்து மலர் வளையம் வச்சு திருப்பி துபாய்க்கு போயிட்டாரு. அப்ப ஒரு பக்கம் தவெகவினர் பாதிக்கப்பட்டவர்களை அங்க வந்து பார்க்கவோ உள்ள வரவோ அனுமதிக்காத காவல்துறை, மறுபக்கம் ஆளுங்கட்சியை உள்ள விட்டு அனுதாபத்தை தேட பார்த்திருக்காங்கன்றது இப்ப தெளிவா தெரியுது. அப்போ 10 நாளா நடத்தின அந்த பொய் பிரச்சாரம், அவதூறு எல்லாமே தவிடு பொடியாகுது. இப்ப அப்கோர்ஸ் இதெல்லாம் வந்து நிரூபிக்கப்படணும். இப்ப ஆதவ் அர்ஜுனா சொல்றது, சிடிஆர் நிர்மல்குமாருக்கு போன் வந்ததெல்லாம் இவங்க சொல்றாங்க. அட்லீஸ்ட் now இந்த தரப்பு கருத்து வந்திருக்குது. இவ்வளவு நாளா ஒரு தரப்பு தானே, ஊடகங்கள், பத்திரிகைகள், திமுக ஆட்சியாளர்கள், IAS அதிகாரிகள், IPS அதிகாரிகள்லாம் ஒரு தலைப்பட்சமா இல்ல பேசிட்டு இருந்தாங்க. அதனாலதான் ஜனங்களுக்கே பாத்தீங்கன்னா என்ன ஒரு மனுஷன் விஜய் இந்த அளவுக்கு தாக்குறாங்களேன்னு பச்சாதாபம்லாம் ஏற்பட்டது. அதனாலதான் அவருடைய செல்வாக்கு சரிவதற்கு பதிலா திமுகவினர் நம்பின மாதிரி எதிர்பார்த்த மாதிரி டபுளா அதிகமா இருக்கு மக்கள் மத்தியில. அவர் என்ன தப்பு பண்ணாருன்னு இறந்த ஒரு குடும்பம் கூட அவர் மேல குறை சொல்லியே, இத்தனைக்கும் திமுகவினர் போய் அவங்க கிட்ட எல்லாம் நீங்க விஜய் மேல கொலை குற்றத்துக்கு கேஸ் எடுங்க, நீங்க ஃபைல் பண்ணுங்க, கம்ப்ளைண்ட் எல்லாம் போய் கேட்டிருக்காங்க. எல்லா முயற்சிகளையும் பண்ணியிருக்காங்க விஜய் இதுல ஏதாவது குற்றம் சாட்டணும்னு. இது வந்து எவ்வளவு மோசங்க. எந்த அரசியல் தலைவராவது அவங்க கட்சி தொண்டர்கள் சாகணும்னு விரும்ப மாட்டாங்க அப்படின்னு சொல்ற முதல்வர் ஒரு பக்கம், அவர் கட்சி உறுப்பினர்கள், தலைவர்கள், செயல்பாட்டாளர்கள், ஸ்போக்ஸ் பர்சன், அவங்க மீடியா எல்லாருமே என்னன்னா விஜய் தான் கொலைக்கு காரணம்னு சொல்றாங்க. இது என்ன நாடகம் இது? அதனால வந்துங்க இந்த தீர்ப்பு வந்து எல்லோரையும் விட விஜய் அவர்களுக்கும் அவர் கட்சியினருக்கும் ஒரு மிகப்பெரிய ரிலீஃபை கொடுத்திருக்கு.